அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதுல் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். என்னுடைய 35 வருட நண்பரும் ஒரு தலைமுறையாக என்னோடு தொடர்பில் இருக்கக்கூடிய என்னுடைய பாசத்துக்குரிய, எப்படி நாகூர் ஷெரீஃபுக்கு நமக்கும் ஒரு 25 ஆண்டு கால தொடர்பு இருக்கிறதோ அது மாதிரி நம்மோடு பாசத்திலும் தொடர்பாக இருக்கக்கூடிய அவருடைய திருமணத்துடைய இதில் நீ கண்டிப்பாக நான் 4 வார்த்தை உன் பிள்ளையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு நீ தரணும்னு சொல்லி உரிமையோடு என்ன செய்தேன் கேட்டேன். அந்த அளவிற்கு நம்முடைய கல்வியினுடைய விஷயத்தை துவாவை பெற்ற ஒரு பாக்கியமான ஒரு ஆலிம். நிறைய ஆலிம்கள் பெரிய பெரிய கடல்கள் எல்லாம் இருக்கிற காரணத்தினால இந்த இடத்துல நிறைய நேரத்தை நீட்டுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்னுடைய ஒரு அறிஞர் சொன்ன மாதிரி சொற்பொழிவுங்கிறது சொற்ப நேரத்தில் பேசுறது தான் சொற்பொழிவு அப்படின்னு. காபாவுக்கும் கல்யாணத்திற்கும் 3 சம்பந்தத்தை நீங்க பார்க்கலாம். காபத்துல்லாவுக்கும் கல்யாணத்துக்கும் 3 சம்பந்தம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல காபா பத்தி சொல்லும்போது சொல்லுவான், லல்லதி பி பக்கத், அது ஒரு பரக்க முபாரக்கன், அது ஒரு பரக்கத்தானதும்பா அல்லாஹ். அடுத்து சொல்லுவான் ஹுதன், நேர்வழி காட்டக்கூடியம்பா. அடுத்து அல்லாஹ் அடுத்து சொல்லுவோம் ஃபீஹி ஆயாத்தும் பையினாத், கல்யாணத்துல அந்த காபத்துல்லால நிறைய அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இருக்கும்பா. பாருங்க, இந்த 3 விஷயங்களும் கல்யாணத்துல இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காலை நேரத்தில் பரக்கத்தை செய்வாயாக ரசூலுல்லாஹ் துஆ செய்த மாதிரி, தன்னுடைய பணியாளர்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்கு துஆ செய்த மாதிரி, பாலில பரக்கத்துக்கு துஆ செய்த மாதிரி, கல்யாணம் முடிக்கக்கூடியவங்களுக்கும் பரக்கத்துக்காக ரசூலுல்லாஹ் துஆ செய்தான். அப்ப அதுல பரக்கத்து இருக்கு. சல்மான் பாரிஸ் இல்லானும் முதல் இரவுல மனைவிட்ட சொன்னாங்களாம். இந்த மாதிரி யார் மனைவிட்டு முதல் இரவு பேசியே இருக்க மாட்டாங்க. நம்மளாம் கல்யாணம் முடிச்ச பிறகுதான் அந்த செய்தியே எனக்கே தெரியும். முதல் இரவுல தன்னுடைய மனைவிட்ட சொன்னாங்களாம், நான் ஒண்ணு சொன்னா செய்வியா? நாங்க செய்யறதுக்கு தானே நான் வந்திருக்கிறேன், நீங்க என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறது தானே உங்க மனைவியா இருக்கிறேன். நான் தக்பீர் கட்டி தொழுவேன் பெட்ரூம்ல, என் பின்னால நீ மாமமா தொழுவணும், அப்புறம் நான் துவா சொல்லுவேன், துவா ஓது நீ ஆமீன்னு சொல்லணும். கூட்டு துவாவே இல்லைங்கிறான் நீங்க நிறைய பேர். தபரானி இமாம் சொல்லுவாங்க ஆமீன் துவா செய்யணும், இது கண்டிப்பாக, ஏன்னா இது தரீக்காவுடைய இது கல்யாணம் இது. ஆக ஆமீன் சொல்லணும், ஏன்னா அதுதான் என் ஆசை. பாருங்க எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு, எனக்கு நீ வேலை செய்யணும், என்னை துணி துவைச்சு தரணும் அப்படிலாம் அவங்க சொல்லல. நான் ஒரு துவா ஓதுவேன், நீங்க ஆமீன் சொல்லணும். ஏன்னா ரசூல்லா சொன்னாங்க, ஒரு மாப்பிள்ளை பெட்ரூம்ல தக்பீர் கட்டி இமாமா தொழுது பின்னால மனைவியை மாமூம் ஆக்கி துவா செய்தா அந்த பெண் விஷயத்தில் அவருக்கும் அவர் விஷயத்தில் அந்த பெண்ணுக்கும் அல்லாஹ் பரக்கத்து செய்யலாம். அந்த பெட்ரூம் அந்த கல்யாண வீடு பரக்கத்தை பெற்ற வீடு, பல லட்சம் செலவு செய்யக்கூடிய வீடு அல்ல. இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் நடக்கணும். அது மாதிரி இன்னைக்கு பாருங்க, நேர்வழி கல்யாணத்து மூலமா என்ன நேர்வழி? இன்னைக்கு பாருங்க, கல்யாணம் முடிக்கும் முந்தி ஒரு பொறுப்பு வந்துருது, நிறைய தப்புகள் குறைஞ்சிருது. அவர் ஹிதாயத்து தானே. எத்தனையோ வலிமார்களுக்கு மனைவி வச்சு விலாயத்தே கிடைச்சது. இந்த ஹிதாயத்து என்ன? யாஃபி இமாம் 500 வலிமார்கள் எழுதுவாங்க. அதுல சில வலிமாருடைய கல்யாணத்தை எழுதுவாங்க. மனைவி நல்லவளா வந்ததுன்னா அவரே வலியுள்ளா ஆயிட்டார். அதே மாதிரி சில மாப்பிள்ளை வலியுள்ளா வந்ததுன்னா அவரே அந்த பெண் வலியுள்ளா ஆயிட்டாங்க. ஆக ஹிதாயத் என்ன, விலாயத்தே கிடைக்கும் கல்யாணத்து மூலமா. அது ஒரு விஷயம். மூணாவது ஆயாத்தும் பையனாத், அல்லாஹ்வுடைய பெரிய அத்தாட்சிங்கிறான் அல்லாஹ். நேற்று தளத்துல ஒரு செய்தி பார்த்தேன், உலகத்தையே சிரிக்க வச்சான் ஒருத்தன். அமெரிக்கா ஒருத்தன் உலகத்தையே சிரிக்க வச்சான். ஆனா அவன் ஒரு நாள் ரொம்ப கவலையில தற்கொலை பண்ண முயற்சி பண்ணான். 2 தடவை தற்கொலை முயற்சி பண்ணி ஒரு இந்த ஹார்ட் இது மனத்தத்துவ டாக்டர்கிட்ட போய் கேட்டான், சார் எனக்கு வந்து உடம்புல ஏதோ பண்ணுது, நீங்க ஏதோ மெடிசன் தாங்க. செக் பண்ணிட்டு சொன்னார், உனக்கு ஒண்ணுமே இல்லப்பா, உங்க உடம்பெல்லாம் நலிஞ்சு போய் இருக்குது, அதனால ஒரு பேப்பர் தரேன், அதை பத்தி நீங்க அதை பார்த்து நீங்க மெடிசன் தரேன், அந்த பேப்பரையும் தரேன், அதை படிச்சு பாருங்க. என்ன பார்த்தா நிறைய படம் பேரா இருக்காது. இந்த பேப்பர்ல புள்ள படம் பேரா எழுதி வச்சிருக்கான் டாக்டர். என்னது, அமெரிக்கால இந்த ஆளுடைய படத்தை பாருங்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்லா சிரிக்கலாம், அவர் தான் சார்லின் சாப்ளின். நான் அந்த சார்லின் சாப்ளினே நான் தாங்க அப்படின்னு அந்த ஆள் பாருங்க பாத்தீங்களா. அவன் உலகத்தையே சிரிக்க வச்சான். ஆனா அவன் 3 தடவை அவ அப்படியே சொன்னான், நான் 3வது தடவை தற்கொலை பண்ணிடணும்னு முயற்சி பண்ணிட்டேம்மா. ஆக நிம்மதி இல்லை, உலகத்தையே சிரிக்க வச்சவனுக்கு நிம்மதி இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய அத்தாட்சி காபால இருக்கிற மாதிரி ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சி உங்க ஜோடியா அல்லாஹ் உங்களுக்கு படைச்சான், லித்தஸ்குனு இலைஹா, நீங்க நிம்மதி பெறுங்கப்பா. அல்லாஹ் தாலா இந்த பெற்றோர்களையும் இந்த மணமக்களையும் நிம்மதி பெற்ற அந்த ஜோடியாக நம்மையும், நமக்கு நிம்மதி வேணுமா இல்லையா? புதுசா கல்யாணம் முடிக்கிறவங்க, கல்யாணம் முடிக்க வேண்டியவங்க, கல்யாணம் முடிச்சவங்க, கிழமை கிழவி எல்லாத்துக்கும் அல்லாஹ் நிம்மதியை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான வாய்ப்பளித்தமை நான் நினைச்சு கூட பார்க்கல, அதனால தான் ஓரத்துல போய் இருந்தேன். ஏன்னா எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிய இந்த இரு வீட்டார்களுக்கும் பெரிய உலமாக்களுக்கு என்னுடைய உஸ்தாத் பெருமக்கள் நிறைய இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இறைநேசர்களுடைய வழித்தோன்றர்களுடைய திருமண நிகழ்ச்சிக்கு இறைநேசர்களே முன்னிலை வகிக்கக்கூடிய இந்த மஜ்லிஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய துவா பொருட்டினால் இந்த மணமக்களுக்கு நல்லடியார்கள் இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படி துவா செய்வார்கள் என்றால் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா என்று கேட்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அப்படிப்பட்ட கண்குளிர்ச்சியான மனைவி மக்களை அல்லாஹ் இந்த இறைநேசர்களுடைய வாரிசுகளுக்கு வழங்குவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத மனைவிமார்கள் ரெண்டு மனைவிமார்கள். ஒன்று ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஒன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நிறைய பேர்களுக்கு தெரியவே செய்யாது. நம்ம சொல்கிறோம் 9 மனைவிமார்கள் என்று சொல்கிறோம். ரசூல்லா வஃபாத்தாகும் பொழுது 11 மனைவிமார்கள் ரசூல்லா கல்யாணம் முடிச்சாங்கன்னு சொன்னாலும் நிறைய பேர்களுக்கு ஹதீஜா ஆயிஷாங்கிற பிரபலம் இருக்கிற மாதிரி இப்படி சொல்றாங்கல்ல, இன்னைக்கு ஜான் அப்படிங்கிற பேர் தான் வந்து உலகத்திலே அதிகமாக வைக்கப்பட்ட பேர். முகம்மது என்ற பேர் தான் அரபியில் அதிகமாக வைக்கப்பட்ட பேர். அதே மாதிரி பெண்கள்லேயே ஹதீஜா ஆயிஷாங்கிற பேர் வைக்கப்பட்ட மாதிரி இன்னைக்கு பெண்கள் மதரசா எடுத்துக்கிட்டாலும் சரி, பெண்கள் காலேஜை எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த பேரை வைக்கிறதையே பெருமையா நினைக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்தியவர். சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஃபுல்லில் தூபி இஸ்னைன், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட நான் ரெண்டு விஷயத்துல அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட நான் ரெண்டு சிறப்பை எக்ஸ்ட்ரா பெற்றிருக்கிறேன். ஏன்னா ஷைத்தான் வந்து எனக்கு நண்பனா இருந்தான். ஆனா ஷைத்தான் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கீழே இறக்கி விட்டான் எங்க வாப்பாவை. ஆனா எனக்கு அவன் நண்பனாக இருந்தான், எனக்கு நல்லதைத்தான் செய்வான். அதே மாதிரி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு சறுக்குதல் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் மூலமா ஏற்பட்டது. ஆனா என் பொஞ்சாதிமார்கள்லாம் எனக்கு தீனுக்கு தோள் கொடுத்தாங்கன்னு சொன்னான். எப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நபி பாருங்க. இன்னைக்கு பெற்றோர்கள், அதாவது மனைவியை, நீங்க மனைவியை பத்தி கருத்து கேட்டா பேசாம வாயை பூத்துங்கன்னு சொல்லிடுவான் எல்லா கணவன். பேசாம எதுக்கு மனைவி பத்தி கேட்காதீங்க, மற்ற எல்லா பத்தியும் கேளுங்க, ஃபேமிலியை பத்தி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிடுவான். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, உலகத்துல எனக்கு எந்த நபி எந்த மனைமார்களுக்கும் கிடைக்காத 10 சிறப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. 10 சிறப்பு. இன்னைக்கு எந்த மனைவியா சொல்லுவாங்களா, 10 சிறப்பு எனக்கு உண்டு, என் கணவருக்கும் எனக்கும் 10 சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க. அந்த 10 சிறப்புல ஒண்ணு என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் நானும் ஒரே தொட்டியில இருந்து குளிச்சோம். இது மாதிரி எந்த மனைமாரோடும் ஜாலியா இருந்தது இல்லை. அந்த 10 விஷயத்தை பார்த்தீங்கன்னா அந்த புருஷன் பொஞ்சாதியோடு எப்படி ரசூலுல்லாஹ் நேசமா இருந்ததை தான் சொல்றாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்ரூம்ல இருக்கும்போது, ஒரே போர்வையில படுத்திருக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உள்ள வந்து இறங்கிட்டாங்க, குர்ஆன் இறங்கியது. இது மாதிரி எந்த மனைவிமாருக்கும் நடக்கல. சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க எந்த பெட்ல படுத்திருந்தோமோ அந்த பெட்ல தான் இப்போ ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. 70,000 மலக்குமார் உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த ரவுலா ஷெரீப் சொர்க்க பூங்காவனம். ஆக நாங்க பெட்ரூம் தான் சொர்க்க பூங்காவனம். நான் ரசூலுல்லாஹோடு படுத்திருந்த அந்த பெட்ரூம் தான், அதுதான் ரசூலுல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உமிழ்நீர் கூட கடைசியில் என் உமிழ்நீரோடு சேர்ந்தது. சொல்லும்போது என்னுடைய திருமணம் புரட்சி திருமணம். ஆயிஷா சொல்லுவாங்க, அரபு நாட்டுக்காரங்க ஹஜ்ஜுடைய மாசத்துல கல்யாணமே முடிக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் புரட்சி திருமணமாக ஷவ்வால் மாசம் என்னை கல்யாணம் முடிச்சாங்க. அதே மாதிரி என்னோட இல்லறத்துக்கு வந்ததும் ஷவ்வால் மாசம் தான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெருமைகளை அடுக்கிட்டே போவாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பத்தி ஒரு செய்தி எழுதியிருப்பாங்க முஸ்லிம் இமாம். ஒரு விருந்து கொடுத்தார் ரசூலுல்லாஹ்வுக்கு. பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ஈரான்காரர் குடியிருந்தார். அவர் ஒரு சமையல் மாஸ்டர். அவர் மாஸ்டர் நல்ல சமையல் பண்ணுவாங்கல்ல. இன்னைக்கு எங்க வீட்டில் வந்து சாப்பிடுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் வரல, என் மனைவி ஆயிஷாவை கூட்டு வரட்டான்னாங்க. இல்லை உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொன்னாங்க. ஃபேமிலி சாப்பாடு கிடையாது, உங்களுக்கு மட்டும்தான் சாப்பாடு, நான் வரலன்ட்டாங்க. திரும்ப திரும்ப வந்து கூப்பிட்டார், நீங்க மட்டும் வந்து நீங்க வாங்க. இல்லை இல்லை என் மனைவி ஆயிஷா கூப்பிட்டா நான் வர்றேன்னாங்க.
கீழே எழுதுவாங்க முஸ்லிம் இமாம், ரசூல்லா ஏன் திரும்ப திரும்ப என் மனைவியை சாப்பாடு கூப்பிடுங்க, என் மனைவிக்கு விருந்து கொடுங்கன்னு ஏன் சொன்னாங்க? ஒரு ஆள் நம்மளை விருந்து கூப்பிட்டா, எனக்கு ஃபேமிலி விருந்து கூப்பிட்டா தான் நான் வருவேன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அது நல்ல பழக்கமா? ரசூல்லாவுக்கு நம்ம ஒன்றும் நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உலகத்திலே உஸ்வத்துன் ஹசனா, அழகிய நல்ல பழக்கங்களை இந்த உலகத்துக்கு தந்தவங்க. கீழே எழுதுவாங்க, மனைவி 3 நாள் பட்டின கிடந்தாங்களா ஆயிஷா நாய் சாப்பிடாம. மனைவியை பட்டின போட்டு பக்கத்து வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்றதோ ரொட்டி கறி திங்கிறதோ ரசூல்லா விரும்பல. சாப்பிட்டா மனைவியோடு சாப்பிடணும், இல்லைன்னா நம்மளும் பட்டின கிடக்கும். இப்படிப்பட்ட ஒரு தியாக வாழ்க்கை தான் ஆயிஷா நாயியோடு கடைசி நேரத்தில் இருக்கணும் ரசூல்லா ஆசைப்படக்கூடிய நிலைமையை வைத்தது. நீங்க பாத்தீங்கன்னா ஹதீஜா நாய் பாருங்க, தொழுதே கிடையாது, தொழுகை கடமையாகல. ஹதீஜா நாய் காலத்துல தொழுததே இல்லைங்க. ஆனா ஹதீஜா நாய் அல்லாஹ் என்ன போஸ்ட் கொடுத்தான் தெரியுமா? சலாமே சொல்லி விட்டான். புகாரில வருது, நீங்க சலாம் சொல்லுங்க, ஹதீஜா நாய்க்கு சலாம் சொல்லுங்க. ஆக ஹதீஜா நாயி சொர்க்கத்து தலைவி. ஹதீஜா நாயி வந்து யார்? பெருமானாருக்கு மனைவியாக பெருமானாருக்கு ஒரு தோல் கொடுத்த காரணத்தினால் அல்லாஹ் என்ன செய்தான், சொர்க்கத்திலேயே நீங்க தாமா தலைவியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை அல்லாஹ் கொடுத்தான் பாருங்க. ஆக அவங்க அமல் செய்யல, ரசூல்லாவுக்கு உதவி செய்தாங்க, ரசூல்லாவுக்கு சிறந்த மனைவியா இருந்தாங்க. ஆக சிறந்த மனைவியா இருந்த காரணத்தினால் எந்த அளவு சிறந்த மனைவி தெரியுமா? ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். அதாவது கல்யாணம் முடிச்ச உடனே ஹதீஜா நாய் கல்யாணம் முடிச்ச உடனே ஊர் உள்ள பேசிக்கிட்டாங்க, இந்த ஹதீஜா ஒரு ஏழையை போய் கல்யாணம் முடிச்சிருக்கா, ஒரு கோடீஸ்வரி, வேற மாப்பிள்ளை கிடைக்கலையா அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டான். இது கேள்விப்பட்ட ஹதீஜா நாய் சொன்னாங்களா, இப்படியா பேசிக்கிட்டாங்க, என் கணவரை பத்தி அப்படியா பேசிக்கிட்டாங்கன்னு சொல்லி தன்னுடைய சொத்தை முழுவதும் ரசூல்லா பேரை ரிஜிஸ்டர் பண்ணாங்களாம். என் சொத்து முழுவதும் இன்னைக்கு ரசூல்லாவுக்கு தான், எனக்கு எந்த சொத்தும் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். நீங்க பேசிக்கிட்டீங்களே, ஒரு ஏழையின் மனைவி ஹதீஜான்னு சொன்னீங்களே, இப்போ என்னுடைய கணவருக்கு என் சொத்தை உள்ள கொடுத்துட்டேன், இப்போ நான் வந்து ஒரு பணக்காரருடைய மனைவி தானே தவிர நான் ஏழையுடைய மனைவி இல்லை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பத்திரத்தை வந்து பொஞ்சாதி பேர்ல பத்திரம் எழுதின உடனே இன்னைக்கு பவர் மாறிடுது, போவான்னு ஆயிடுறாங்க. போங்க வாங்கங்கிறது பத்திரம் மாறின உடனே பேர் மாறிடுது, பவர் போன உடனே பவர் இறங்கிடுது. ஆக இப்படிப்பட்ட சொத்தையும் சுகத்தையும் உயிரையும் அத்தனையும் கொடுத்த அந்த ரெண்டு தியாகிகள். ஆக ஒரு மனைவி வயதான காலத்தில், இன்னொரு மனைவி வாலிப காலத்து மனைவி. ரெண்டு மனைவிகளும் ரசூலுல்லாவுக்கு ஒரு மனைவி பொருளை கொடுத்தார்கள், ஒரு மனைவி அறிவை கொடுத்தார்கள், கல்வியை கொடுத்தார்கள். என் மனைவி ஆயிஷாவிடத்திலே 50% கல்வியை பெற்றுக்கொள். இஸ்லாத்தினுடைய 50% இந்த உலகத்தில் எந்த மருத்துவம் இப்படி சொல்ல முடியுமா? நான் பெரிய டாக்டர், என் பொஞ்சாதியை 50% நான் பயிற்சி கொடுத்துருக்கேன்னு சொல்ல முடியுமா? ஆக தன்னுடைய மனைவியை இந்த தீனுக்கு தூணாக ஆக்கினார்கள். அல்லாஹ் அதுபோல இந்த சந்ததிகளையும் ஹதீஜா நாயகியை போல, ஆயிஷா நாயகியை போல பாக்கியமுள்ள சந்ததிகளாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.
இன்று ஒரு வீட்டிலே திருமணம் என்றால் ஒரு போட்டாவை காட்டி இந்த மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாங்க. அல்லது ஒரு பெண்ணுடைய போட்டாவை இது உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. இது சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு வழமை.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட முத்துக்களாக திகழ்ந்த 1,24,000 சஹாபா பெருமக்கள் தான் ஒரு திருமணம் முடிக்கிறதாக இருந்தால் பெருமானாருக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கான்னு பார்ப்பாங்க. அதே போல பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த கணவர் ரசூலுல்லாவுக்கு பிடிச்ச கணவரா, தன்னுடைய சுயநலத்தை ஓரங்கட்டி விட்டு அப்படி ஒரு அல்லாஹ்வுக்காக. அதனால தான் ஹதீஸில் எழுதியிருப்பாங்க, நிய்யத்து ஜிவாஜ், திருமணம் என்பது அது ஒரு நிய்யத்தோடு துவங்கப்பட வேண்டும். ஹஜ்ஜி என்றால் கஸ்தும்பர் நிய்யத், ஹஜ்ஜிங்கிறது அது அல்லாஹ்வுக்காக செய்யணுங்கிறான் அல்லாஹ். அப்ப கல்யாணம் என்பதும் அல்லாஹ்வுக்காக செய்யணும். ஏதோ ஒரு 20 வருஷம் சுகத்துக்காக செய்கிறோங்கிற இல்லாம அல்லாஹ்வுக்காக. சஹாபாக்கள் காலத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு சஹாபி தன்னுடைய மனைவிட்ட தண்ணி கேட்டாங்க குடிக்க. பொதுவாக எல்லாரும் தூங்குற நேரத்தில் தண்ணி கேட்கணும், தண்ணி கேட்டாங்க. அந்த அம்மா கொண்டு வரும்போது அவர் தூங்கிட்டார், அவருடைய கணவர் தூங்கிட்டார். தண்ணியை வச்சுக்கிட்டே அந்த அம்மா நின்னாங்க. எழுப்புறதா, தூக்கம் கெட்டு போயிருமே, தண்ணி கேட்டார, கணவர் தூங்கிட்டாரன். சுபுகு வரைக்கும் அந்த அம்மா அந்த காலடியில் தண்ணியை வச்சுக்கிட்டே நின்னான். முழிச்சு பார்க்குறாரு, அதிர்ச்சி ஆயிடுச்சு அந்த சஹாபிக்கு. நம்முடைய மனைவி இப்படி ஒரு பக்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சந்தோஷத்துல சொன்னாரு, நீ என்ன கேட்டாலும் உனக்கு தரமா, நீ இப்படி ஒரு கவனிப்பை என்னை கவனிச்சு நைட்டு ஃபுல்லா தூங்காம ஒரு கிளாஸ் தண்ணியை வச்சு நின்னுட்டியம்மா, உனக்கு என்னனாலும் தர, நீ என்னனாலும் கேளு, என்னை வீட்டுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, என்ன கேட்டாலும் தருவில்லை, திருமண பந்தத்தை முறிச்சு முதல்ல என் வீட்டுக்கு அனுப்புங்க. அப்படியே அவருக்கு ஷாக் ஆயிட்டு, என்னடா இது, ஏதோ ஒரு பொருளை கேட்காங்க கேட்டால் என்னை வீட்டுக்கு அனுப்புங்க. ரசூல்லாட்ட போய் எனக்கு ஒரு ஆளை பிடிக்கலன்னு சொல்லி பேசலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி வர்றாங்க. என்ன காரணம்னே தெரியல. போற வழியில அந்த சஹாபிக்கு ஒரு கல்லு தட்டி ரத்தம் வந்துடுச்சு. உடனே அந்த அம்மா சொன்னாங்க, திரும்புங்க வீட்டுக்கு, நான் உங்களோடு வாழ போறேன். ஏன் இவ்வளவு நேரம் நான் உங்களோடு எனக்கு உறவை முறிச்சிருன்னு சொல்லிட்டு இப்போ வாழ்றேன்னு சொல்லி எப்போ சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, நான் உங்களை கல்யாணம் முடிச்ச காலத்திலிருந்து கவனிக்கிறேன், உங்களுக்கு நோய் நொடியே வரல. ரசூல்லா சொன்னாங்க, ரசூல்லா ஒரு சஹாபி சொன்னார், எனக்கு ஒரு நாள் ஒரு சின்ன தலைவலி கூட வந்ததில்லை, ஒரு நரகவாசியை பார்க்கணும்னா இவரை பாருங்கன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு உலகத்திலேயே காய்ச்சலே வராதவன் தான் ஃபிரௌன். அவனுக்கு அல்லாஹ் ஒரு நாளும் கூட என்ன செய்யல, காய்ச்சல் வந்ததே கிடையாது. அதனால நீங்க அல்லாஹ்வுடைய கோபத்தில் இருக்கிற கணவர் என்பதை விளங்கிக்கிட்டேன். எப்போ உங்களுக்கு கல்லடிப்பட்டதோ அப்பொழுதே விளங்கிட்டு அல்லாஹ் உங்களை பிரியப்படுறான், உங்க பாவத்தை மன்னிக்கிறான், அதனால உங்களோடு வாழலாம். நீங்க பாருங்க, சில பொருளை சில ஆயிரம் கொடுத்து வாங்கிடலாம், சில பொருட்களை சில லட்சம் கொடுத்து வாங்கிடலாம், சில பொருளை கோடி கொடுத்து வாங்கலாம், சில பொருளை எவ்வளவு கொடுத்தாலும் வாங்க முடியாது, இந்த உலகத்தையே கொடுத்தாலும் வாங்க முடியாது. அதுல ஒண்ணுதான் ஆரோக்கியம்.
இன்னைக்கு உலகத்தில் எவ்வளவு பெரிய பணக்காரன், உலகத்தில் நம்பர் 1 கோடீஸ்வரன் நான் தான் சரி, அவன் ஒரு 100 வருஷம் வாழ முடியுமா அவன்கிட்ட உள்ள பணத்தை கொண்டு? ஆயில், ஆரோக்கியம், அதுபோல நிம்மதி. உலகத்திலே நிம்மதி என்பது குர்ஆன் சொல்கிறது ரெண்டே விஷயத்துல தான் இருக்கிறது. இன்னைக்கு எல்லா பிரதமரும் நிம்மதியா இருக்கிறானா? இல்ல. உலகத்துல 10 பணக்காரன் பட்டியல் போடுறான், மனசாட்சியை துட்டு சொல்லட்டும், இந்த 10 பணக்காரனும் அவன் நிம்மதியா இருக்கிறான், நிம்மதி கிடையாது. அல்லாஹ் சொல்றான் ரெண்டே விஷயம்தான். அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். தியானம், திருக்குர்ஆன் மட்டுமே ஓதுவதுதான் நிம்மதியை தரும். ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அற்புதத்தில் ஒன்று, உங்களுக்கு சாலிகான மனைவி அமைஞ்சிட்டா லித்தஸ்குனு இலைஹா, உங்களுடைய 100 கவலையும் நிம்மதியை இல்லாம ஆகி அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிருங்கிறான் அல்லாஹ். ஆக நிம்மதி என்ற ஒரு கல்யாண பரிசை அல்லாஹ் கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய அற்புதத்தில் உள்ளது. ஒரே ஒரு துணுக்கு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு பாருங்க, கல்யாணம்ங்கிறது ஷாஃபி இமாம் சொல்லுவாங்க, கல்யாணம் என்பது அல் வத்து, தாம்பத்தியம் அப்படிம்பாங்க. அபு ஹனீஃபா இமாம் சொல்லுவாங்க, நிக்காஹ் என்றால் திருமணம் நிச்சயம், திருமண பந்தம். இப்ப நடந்துச்சுல, இப்போ கல்யாணம், ஒரு கல்யாண நிகழ்ச்சி நடந்துச்சுல, இதுதான் கல்யாணம் என்பது ஒரு ஒப்பந்தம். ஷாஃபி இமாம் சொல்லுவாங்க தாம்பத்தியம், அபு ஹனீஃபா இமாம் சொல்லுவாங்க கல்யாணம்ங்கிறது கல்யாண ஒப்பந்தம். சரி, இந்த ரெண்டும் நடந்தா ரெண்டு குடும்பமும் சந்தோஷமா இருப்பாங்களா? கண் குளிர்ச்சி ஏற்பட்டுருமா? கல்யாணம் நடந்து போச்சு. இது கூட்டத்தில் நடக்கிறது. தாம்பத்தியங்கிறது கணவன் மனைவிக்குள்ள தனிமையான ஒரு சந்தோஷமான ஒரு, இந்த ரெண்டும் நடந்துட்டா கல்யாணத்தினுடைய 100% வெற்றி நடந்துரும்னா இல்ல. நீ நல்லா கேட்டு பாருங்க, உங்க மனைவியோடு சந்தோஷமா இருக்க, இங்க இருக்கிறவங்க கையை தூக்குங்க, நிறைய பேர் பயந்து பயந்து இருப்பீங்க. இங்க இருக்கிறதுல எத்தனாயிரம் பேர் நிம்மதியா யார் இருக்கிறீங்க எனக்கு சொல்லுங்க பாருங்க. எல்லாத்துக்கும் அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும், அல்லாவுக்கு அவங்களுக்கு. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க பாருங்க. அந்த சந்தோஷம் கிடைக்கணும்னா ரசூலுல்லாஹ் என்ன செய்தாங்க, கல்யாண வீட்டுக்கு போனா வாழ்த்துங்கன்னு சொன்னாங்க. நிறைய பேர் கல்யாண வீட்டுல போனா அந்த சாப்பாடு மண்டை வாசல்லே உட்கார்ந்துருக்கிறான், முத பந்தியில போகணும்ட்டு. இந்த நாகூர் சில இடங்கள்ல நான் பார்த்துருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு பாரக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை செய்யட்டும். அப்ப அந்த துவா என்பது இருக்கிறதே, ஜாபீர் அலி அல்லான்னு சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட ரெண்டு புருஷன் பஞ்சாயத்து வந்தாங்க, சண்டை போட்டுக்கிட்டே உள்ள வந்தாங்க. உங்களை விட பிடிக்காத கணவர் உலகத்தில் மனுஷன் யாரும் கிடையாது. அவர் சொல்றாரு, உன்னை விட பிடிக்காத பொண்ணு யாரும் கிடையாது அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டே உள்ள வர்றாங்க. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரசூலுல்லாஹ் பார்த்து, என்னம்மா இவர் எனக்கு பிடிக்கலைங்க, உலகத்தில் எதிரி எனக்கு இவன் தான் எனக்கு எதிரின்னு. அவர் இவரை குறை பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரெண்டு பேருக்கும் உறவு இருக்கு, ஆனா மனசு சேரலைன்னு சொல்லிட்டு, இதுனியா ரூசுக்கு ரூசக்குமா, உங்க ரெண்டு பேருடைய தலையை நெருக்கி வைங்க அப்படின்னு வச்சுட்டு, அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா வ ஹபீபா லி சாஹிபி, அல்லாஹ் இந்த ரெண்டு பேருடைய மனசை நீ நேசமாக்கிறேன். ஒரு செகண்ட், ஒரு செகண்டுங்க. இன்னைக்கு காலையில Facebookல பாக்குறேன், ஒரு பட்டிமன்றத்துல ஒரு பெண்ணு சொல்றா, காலையில காதலித்தவன் தனியா பேசுறான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுறானா. எப்படி கிறுக்காயிட்டாங்கிறான்.
காதலிச்சவன் தனியா பேசுறான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுறான். பைத்தியக்காரன் ஆயிட்டாங்க. கல்யாணங்கிறது கொச்சி ஆக்கிட்டான் பாருங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த கல்யாணம் என்பது நபிமார்கள் செய்தது, சொர்க்கத்தில் நடக்கக்கூடிய விஷயம் அது. அந்த நிம்மதி கிடைக்க வேண்டுமானால் துவா இருக்கணும். அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லவர்களுடைய அந்த ஆசீர்வாதம். பாத்திமா பிந்து கைஸ் வந்து சொன்னாங்க, நாயகமே எனக்கு ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நான் ஒரு மாப்பிள்ளை தரேன் உசாமா, எனக்கு பிடிக்கல, ரசூல்லா சொன்ன மாப்பிள்ளை பிடிக்கல, ஆனா ரசூல்லாவுடைய ஆசீர்வாதம் இருந்தது. அந்த துவாவினால் ஃபஉத்து பித்து, மதீனாவிலே எங்களை பார்த்து எல்லா புருஷ முஞ்சாதியும் பொறாமப்பட்டாங்க, இப்படி வாழணும் அப்படின்னு. அந்த நபியுடைய ஆசியும் இங்கு வந்து கலந்து கொண்ட உலமாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்களுடைய அந்த பரக்கத்தினால் மீரா சாஹிப் அவருடைய அந்த மகனாருடைய அந்த வாழ்க்கையையும் அல்லாஹ் அந்த கம்பெனியையும் சிறப்பானதாக அல்லாஹ் ஆக்கியவர்கள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.